CRT ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
புதிய சேவையை வழங்கப் போகும் டாடா. ஆமாங்க, G Pay Phone Pay க்கு போட்டியாக TATA Group வந்து Digital பேமெண்ட்ஸை அறிமுகப்படுத்த போகிறாங்க. TATA UPI App. இந்த Tata Group UPI digital payments app வந்து அடுத்த மாதம் வர்றதா தகவல் வந்திருக்குது. இது மற்ற ஆப்பை விட அதிவேகமாக செயல்படும் அப்படின்றத தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுக்காக இந்திய தேசிய கட்டண கழகத்திடம் NCPI அந்த கழகத்திடம் வந்து அனுமதி கேட்டிருக்குது TATA Group. இது இப்போ ICICI வங்கியோட பண்ணுறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்தியாவில் Digital பேமெண்ட்டுன்னு பார்க்குறப்ப Phone Pay, Google Pay, Paytm, Amazon இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ இந்தியாவில் மக்கள் பயன்படுத்திட்டு வர்ற ஆப்பும் மோஸ்ட்லி இதுவாக தான் இருக்குது. அடுத்த மாதம் TATA Group UPI வந்ததுக்கப்புறம் எது அதிகமாக இருக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த செயலிக்கு டாடா நியூ அப்படின்ற பேர் வச்சிருக்கிறாங்க.